தேவரீர் அதை செய்தபடியால் சந்தோஷமாயிருக்கிறார்கள். சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை அங்க அடிக்கிறார் பாருங்க. என்ன தெரியுமா? நீர் கூறின நாளை வர பண்ணுவீர். கடந்த நாளிலே இந்த செய்தியை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வேர்டை ரேமாவாக ஆண்டவர் காண்பித்தார். நீர் கூறின நாளை வர பண்ணுவீர். கர்த்தர் என்ன நாளை கூறியிருக்கிறார்? சீயோனுக்கு தயை செய்யும் காலம், அதற்காக குறித்த நேரம். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். காரியத்தாய் முடிய பண்ணும் நாள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். ஆகாததென்று தள்ளப்பட்டதை ஆச்சரியமாய் பார்க்க வைக்கும் நாள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்து வைக்கும் நாள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணும் நாள். நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். இளைத்து போன சுதந்திரத்தை திடப்படுத்தும் நாள்.